ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விநாயகர் சதுர்த்தி விழாவை தமிழர்களாகிய நாம் பல ஆயிரம் ஆண்டுகளாக கொண்டாடி வருகிறோம். இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை நாம் ஏன் கொண்டாட வேண்டும், அதனை எவ்வாறு கொண்டாடுவது என்பதை பற்றிலாம் நம்ம இந்த வீடியோத்துல பார்க்க போறோம். முதலில் விநாயகர் என்பது யார் என்பதை இப்பொழுது பார்ப்போம்.
கடந்த 7000 ஆண்டுகளாகவே தமிழர்கள் உலகெங்கும் வணிகம் செய்தனர். தமிழ் சித்தர்களும் பகுதி சார்ந்த புதுவகை உயிரினங்களை படிக்கவும், வானாராய்ச்சி செய்யவும், மழை, தட்பவெப்ப சூழல் போன்ற விஞ்ஞான தகவல்களை திரட்டவும் கடல் கடந்த தேசங்களுக்கு பயணித்தனர். வணிகச் செட்டியார்கள் செல்வம் தேடி தேசாந்திரம் சென்றனர். சித்தர்கள் ஞானம் தேடி தேசாந்திரம் சென்றனர். இவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் சார்ந்தே பயணம் மேற்கொண்டனர். கடல் பயணங்களில் திசையறிந்து கப்பல் செலுத்த சித்தர்களின் விஞ்ஞானம் உதவியது. தொலை தேசங்களில் சித்தர்களின் வாழ்வாதார தேவைகளை செட்டியார்கள் கவனித்துக் கொண்டார்கள். இந்த நடைமுறை யதார்த்தத்திலிருந்து செல்வத்தோடு ஞானம் சேர வேண்டிய தேவையை செட்டியார்கள் உணர்ந்தார்கள் எனலாம். இதை உணர்த்தும் வகையில் செல்வத்தை குறிக்க செட்டியார்களின் பருமனான உடலோடு ஞானத்தை குறிக்க சித்தர்களின் அடையாள சின்னமான யானையின் தலையை இணைத்து உயர்ந்த நாயகன் என்ற பொருள்பட we plus நாயகன் விநாயகன் Vinayagar என்ற தெய்வத்தை உருவாக்கினர். விநாயகர் என்ற தெய்வம் தனது உருவத்தாலேயே சொல்லும் செய்தி என்னவென்றால், மனித வாழ்க்கைக்கு ஞானம், செல்வம் இரண்டுமே அடிப்படை என்பதே. இந்த தெய்வ உருவத்தை புடைப்புச் சிற்பமாக கொண்ட குடைவரை கோயில் செட்டியார்களின் நகரமான காரைக்குடிக்கு அருகில் பிள்ளையார்பட்டியில் முதன் முதலாக உருவாக்கப்பட்டது. அது உருவாக்கப்பட்ட காலம் 2500 ஆண்டுகளுக்கு முன்பு என்பதை நிறுவும் ஆதாரமாக அதை உருவாக்கிய கல்தச்சனின் பெயர் தமிழ் பிராமி எழுத்துக்களில் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த குடைவரை கோயிலின் முதன்மை தெய்வம் விநாயகர் என்பதால் இது சிவன் கோயில் என்று சிலர் சொல்வது முற்றிலும் அபத்தம், அபத்தத்தின் உச்சம். இது கல்லில் பொறிக்கப்பட்ட காலம் கல்தச்சு உருவான காலமான 2500 ஆண்டுகள் என்றால் விநாயகர் என்ற கோட்பாடும் வழிபாடும் உருவான காலம் 3500 ஆண்டுகளுக்கு முன்பாவது இருக்க வேண்டும். இது ஏறத்தாழ விஷ்ணு அரசாண்ட காலம். பிள்ளையார்பட்டி கோயிலில் கற்பக விநாயகராக குடிகொள்ளும் முன்பாக அவர் குடிகொண்ட இடம் அரச மரத்தடிதான். அரசமரம் என்ற பெயர் உருவானதும் அரச மரத்தடி ஆசீவகமானதும் விஷ்ணு காலத்தில்தான். அரச மரத்தடி ஆசீவகமானதால் தான் ஆசீவகத்தின் முழு முதல் தெய்வமான விநாயகர் அரச மரத்தடியில் வைத்து வணங்கப்பட்டார். இந்த விநாயகர் ஊர்களுக்கு வருகை தந்து அரச மரத்தடியில் அமர்ந்து ஊர் மக்களின் சிக்கல்களுக்கு தீர்வு வழங்கிய சித்தர்களையே குறித்தது. ஏற்கனவே சொன்னது போல விஷ்ணு காலத்திலேயே அரசமரத்தடி பிள்ளையார் வழிபாடு வந்திருக்க வேண்டும். அப்போது விநாயகர் சுதை சிற்பமாக வைத்து வணங்கப்பட்டிருப்பார். கல்தச்சு வளர்ச்சியடைந்த கடந்த 2500 ஆண்டுகளாகத்தான் முழு கற்சிற்பமாக விநாயகர் வணங்கப்படுகிறார். பிள்ளையார்பட்டி குடைவரை கோயிலும் இந்த காலத்தில்தான் உருவாக்கப்பட்டது.
ஆசீவக சித்தர்கள் குண்டலினியை எழுப்புபவர்கள் என்பதை குறிக்கவே விநாயகரின் இரண்டு பக்கங்களிலும் பின்னி பிணைந்த குண்டலினி பாம்பு வடிவங்களும் வைக்கப்படுகின்றன. Vinayagar செல்வத்திற்கும் ஞானத்திற்குமான தெய்வம் என்பதை குறிக்கும் விதமாக வணிக நிறுவனங்களில் விநாயகரின் ஒரு பக்கம் லட்சுமியும் இன்னொரு பக்கம் சரஸ்வதியும் அமர்ந்துள்ள படத்தை தவறாமல் மாட்டி வழிபடுவார்கள். இந்த பண்பாடு இந்தியாவெங்கும் இன்றும் உள்ளது. உலகின் ஆகப்பழைய கற்பக Vinayagar பிள்ளையார்பட்டி Vinayagar என்றேன். கற்பக Vinayagar என்றால் கல்லால் பகுக்கப்பட்ட Vinayagar என்று பொருள். அதாவது கல்லால் வடிக்கப்பட்ட Vinayagar என்று பொருள். அதற்கடுத்த பழைய பளிங்கு கற்பக Vinayagar சிலை ஆப்கானிஸ்தானத்தின் கந்தகார் பகுதியில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது கிபி 5ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. இது சில்க் ரூட் எனப்படும் வணிக வழித்தடமான கந்தகாரில் கண்டெடுக்கப்பட்டது என்பது இது வணிகர்களால் வழிபடப்பட்ட தெய்வம் என்பதை நிறுவுகிறது. எனவே செட்டியாரின் உடலும் சித்தர்களை குறித்த யானையின் தலையும் சேர்ந்த உருவமே Vinayagar. வணிக கணங்களின் பதியாக Vinayagar வழிபடப்பட்டதால் கணபதி என்ற பெயரையும் பெற்றார். எனவே Vinayagar என்பது தமிழ் ஆசீவகத்தின் கொடை. இது வாதாபியிலிருந்து கொண்டு வரப்பட்டது அல்ல. தமிழரின் ஆன்மீக வரலாற்றை அழிக்க பிராமணன் அவ்வாறு கதை கட்டினான். அதனால்தான் வாதாபி கணபதிம் பஜே என்று ஏதோ வாதாபியிலிருந்து Vinayagar உருவானது போல சித்தரித்து திட்டமிட்டு பாட்டு படித்தான் பிராமணன்.
வாதாபி கணபதினா யாரு? வாங்க அதையும் பார்த்துடலாம்.
வில்வலன் வாதாபியை மாம்பழமாக்கி அதை சித்தருக்கு கொடுப்பான். அதை சித்தர் உண்ட பிறகு வாதாபி வெளியே வா என்று வில்வலன் சொல்ல வாதாபி சித்தரின் வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வருவானாம். இந்த கதை சொல்லும் மர்ம வரலாறு என்ன என்பதை இப்போது பார்க்கலாம். வாதாபி என்பவன் சகுனி என்பதால் வாதாபி என்பது இரும்பையும் குறிக்கும் என்று ஏற்கனவே சொன்னேனல்லவா? வில்வலன் என்பவன் பரசுராமன் என்பதையும் அவன் 10,000 சித்தர்களை கழுவேற்றியவன் என்பதையும் இங்கு நினைவு கொள்வோம். இரும்பை பழுக்க காய்ச்சி சம்மட்டியால் அதை உருட்டித்தானே கழுவேற்றும் கழுமரம் செய்வார்கள். ஆக பழுக்க காய்ச்சிய இரும்புதான், அதாவது கழுமரம்தான் இங்கு மாம்பழம். அப்படியானால் ஆசனவாயின் மூலமாக மாம்பழம் எனும் கழுமரத்தை சித்தருக்கு புசிக்க கொடுத்தவன் பரசுராமன் எனும் வில்வலன். அதாவது சித்தர்களை வாதாபி என்ற கழுமரத்தில் ஏற்றியவன் பரசுராமன். வாதாபி என்பது சகுனி என்றும் இரும்பு என்றும் கண்ட நாம் இப்போது வாதாபி கணபதி என்ற பெயர் எப்படி வந்தது என்று பார்ப்போம். முதலாம் நரசிம்மவர்மனின் படைத்தளபதியாகிய பரஞ்சோதி என்பவன் சாளுக்கியர்களை வென்று வாதாபி என்ற சாளுக்கியர்களின் தலைநகரிலிருந்து கணபதியை தமிழகத்திற்கு கொண்டு வந்தானாம். அதை அவனது பிறந்த ஊரான திருச்செங்காட்டாங்குடியில் வைத்தானாம்.
இப்படித்தான் தமிழகத்தின் கணபதி வழிபாடு வந்தது என்று கப்சா விடுகிறான் பிராமணன். ஆக வாதாபி கணபதி என்பது வாதாபி என்ற நகரத்தின் பெயரால் வந்தது என்கிறான் பிராமணன். அதை கொண்டு வந்த பரஞ்சோதிதான் பிள்ளைக்கறி கேட்ட சிறு தொண்டர் என்றும் அவன் 63 நாயன்மார்களில் ஒருவன் என்றும் சொல்லப்படுவதால் இவனே பரசுராமன் என்றும் செங்காட்டாங்குடி என்ற அவனின் ஊர் பரசுராமனை குறிக்க எகிப்து பாலஸ்தீன பாலைவனத்தின் நினைவாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கலாம் என்பதும் புரிகிறது. ஆனால் நமது கணபதி வாதாபியிலிருந்து வந்ததுமல்ல, அவன் சொல்லும் வாதாபி கணபதி என்ற பெயரில் உள்ள வாதாபி என்பதும் உண்மையில் சாளுக்கியர்களின் தலைநகர் என்பதற்கும் அப்பால் வேறு மூலத்தை கொண்டுள்ளது. அகத்தியர் கதையில் வரும் வாதாபி என்பதற்கு கழுவேற்றும் இரும்பு ஆயுதம் என்றுதான் பொருள். ஆக இரும்பு ஆயுதம் வைத்துள்ள கணபதிதான் வாதாபி கணபதி. இந்த சொல்லாடல் தமிழரின் கணபதியிலிருந்து பிராமணரின் கணபதியை பிரித்தறியும் சொல்லாடல். ஏனென்றால் தமிழர் கணபதியின் கையில் சிவலிங்கம் மட்டுமே இருக்கும், இரும்பு ஆயுதங்கள் எதுவுமே இருக்காது. பிள்ளையார்பட்டி கணபதிதான் நமது மூல கணபதி. கணபதி என்பது விஷ்ணுதான் என்பதால் அவருக்கு மேலும் 2 கைகள் கொடுத்து சங்கையும் கிரகங்களின் ஆரத்தையும் வேண்டுமானால் கொடுக்கலாம். மற்றபடி நமது கணபதியின் கைகளில் வேறு இரும்பு ஆயுதங்கள் ஏதும் இருக்கக்கூடாது. ஆனால் வாதாபி கணபதி எனும் பரஞ்சோதி கொண்டு வந்ததாக சொல்லப்படும் யூத கணபதியின் கைகளில்தான் இரும்பு ஆயுதங்கள் இருக்கும். இந்த வாதாபி கணபதி யாரை குறிக்கிறது? அகத்தியர் கதைப்படி இது சகுனியை குறிக்க வேண்டும். ஆனால் வாதாபி கணபதியின் கையில் கோடாரியம் உள்ளதால் இது பரசுராமனையும் குறிக்கிறது. சில உருவகங்களில் வாதாபி கணபதி வில்லும் அம்பும் கொண்டுள்ளதால் இது ராமனையும் குறிக்க வேண்டும். ஆக இந்த மூவரையும் குறிக்கும் பொது வடிவம்தான் ஆயுதபாணியான வாதாபி கணபதி.
இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, எக்காரணத்து கொண்டும் ஆயுதங்கள் வைத்திருக்கும் விநாயகரை நாம் வணங்கக்கூடாது. அது நம் எதிரியை வணங்குவதற்கு சமம். அதுபோல லட்டு வைத்திருக்கும் விநாயகரை வணங்குவதையும் நாம் தவிர்க்க வேண்டும். லட்டு என்பது பரசுராமனை குறிக்கும் குறியீடாகும். சரி, விநாயகர் சதுர்த்தினா என்ன, அதை நம்ம எப்படி கொண்டாடணும் அப்படின்றதெல்லாம் நம்ம இப்ப பார்த்துடலாம்.
வளர்பிறையில் 4ஆம் நாளும் தேய்பிறையில் 4ஆம் நாளும் என்று 15 நாட்களுக்கு ஒரு முறை ஊர்களுக்கு வருகை தந்து மக்களின் குறைகளை தீர்ப்பார்கள் சித்தர்கள் என்றேன். எதற்காக இந்த 4ஆம் நாள்? சித்தர் வரும் நாளை மக்கள் அறிய வேண்டுமல்லவா? இன்றுள்ளது போல அன்று வீடுகளில் நாட்காட்டிகள் தொங்கியதில்லை அல்லவா? எனவே மூன்றாம் பிறை பார்த்தே மாத தொடக்கத்தை அறிவது பண்டைய மரபு. மூன்றாம் பிறை கண்ட நாளுக்கு அடுத்த நாள் சித்தர்கள் வரும் நாள். அதனால்தான் மூன்றாம் பிறை பார்க்கும் பண்பாடு தமிழரோடு இன்றும் ஒட்டி கொண்டுள்ளது.
நிலவின் பருவங்களே திதிகளாக கொள்ளப்பட்டன. மூன்றாம் பிறைக்கு அடுத்த 4ஆம் திதிதான் சதுர்த்திதி. சதுர்த்திகளில் சித்தர்கள் ஊருக்கு வருகை தந்த வரலாற்றை காலத்தால் நிலைநிறுத்தவும், இன்று கடவுளாகி போன அந்த சித்தர்களின் அடையாளமான விநாயகனை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சதுர்த்தி என்று நமது வீட்டிற்கே வரவழைத்து பிச்சாண்டியான அவருக்கு வேண்டிய உணவு படைத்து அவரிடமிருந்து நாம் பெற வேண்டிய தீர்வுகளை பெற்று மீண்டும் வழியனுப்பி வைக்கும் சம்பிரதாய நிகழ்வாக விநாயகர் சதுர்த்தி உருக்கொண்டது. சித்தர் என்றாலே, அதாவது விநாயகர் என்றாலே மருத்துவம்தான் முதலில் நமது நினைவுக்கு வரும். எனவே நமது வீடுகளின் அருகில் கிடைக்கும் அருகம்புல், எருக்கம்பு போன்ற மருத்துவ மூலிகைகளை கொண்டு விநாயகரை அலங்கரிக்கின்றோம். அருகம்புல் என்ற அற்புத மூலிகையோடு பின்னி பிணைந்தவரே விநாயகர். அதனால்தான் விநாயகருக்கு புல் பிளஸ் I plus R Pillaiyar, Pillaiyar என்ற பெயர் வியத்தகு அருகம்புல்லை கொண்டுள்ள ஆன்றோன் என்ற பொருளில் உருவானது என்பதையும் இங்கு குறிப்பிட்டே ஆக வேண்டும். காடுகளில் திரியும் சித்தர்கள் பல வகையான காய்களையும் பழங்களையும் உண்டு வாழ்பவர்கள். எனவே அதை நினைவு கூற அவற்றை அவருக்கு படைக்கின்றோம். மற்றபடி சித்தர்களிடம் தீர்வு வேண்டி செல்லும் மக்கள் தங்கள் வீட்டில் செய்யும் பலகாரங்களை சிறப்பாகச் செய்து எடுத்துச் சென்று தீர்வு வழங்கும் சித்தர்களுக்கு வழங்கி மகிழ்வார்கள். அதை நினைவு கூற தமிழரின் விஷ்ணுகால பலகாரங்களான கொழுக்கட்டை, மோதகம், அதிரசம் போன்றவற்றை செய்து சித்தர்களின் ஒட்டுமொத்த வடிவமான விநாயகருக்கு படைக்கின்றோம். நமது பண்டிகைகளில் பெரும்பாலானவை வரலாற்றை தக்க வைக்க எடுக்கும் பண்டிகைகளே. அவற்றை சாதாரணமாக எடை போட்டு விடாதீர்கள். நாம் வீட்டிற்கு அழைத்து வரும் விநாயகரை வணங்கி தீர்வு பெற்றவுடன் மீண்டும் வழி அனுப்பி வைத்துவிட வேண்டும். அதனால் அது ஒரு தற்காலிக விநாயகராகத்தான் இருக்க வேண்டும். எனவே களிமண்ணில்தான் விநாயகர் செய்யப்பட வேண்டும். அதற்கு காரணம் இருக்கிறது. தீர்வு பெற்றபின் விநாயகரை எப்படி வழி அனுப்புவது? ஊருக்கு வெளியே கொண்டு போய் போட்டுவிடலாம் என்றால் அது விலங்குகள், மனிதர்களின் கால்களில் மிதிபடும் வாய்ப்புள்ளது. அது விநாயகருக்கு அவமரியாதை. எனவே ஏரி களிமண்ணில் செய்து வீட்டிற்கு கொண்டு வந்து வழிபட்ட பிறகு மீண்டும் ஏரியில் போட்டு நீரில் கரைத்து விடுவதே சாலச் சிறந்தது. எனவே பச்சை களிமண்ணில்தான் விநாயகர் செய்ய வேண்டும். அதற்கு வண்ணங்கள் தீட்டத் தேவையில்லை. அப்படி தீட்டினாலும் அவை இயற்கையில் கிடைக்கும் வண்ணங்களாக இருக்க வேண்டுமே ஒழிய ரசாயன வண்ணங்களாக இருக்கக்கூடாது. களிமண்ணில் நாம் விநாயகரை உருவாக்கும் போது நமது கலை திறமையும் வளரும். குழந்தைகளும் இளைஞர்களும் விநாயகர் செய்து தங்களின் கலைத்திறமையை வளர்த்து கொள்வார்கள். விநாயகர் சதுர்த்தி ஒவ்வொரு வீட்டிலும் கொண்டாடப்பட வேண்டிய பண்டிகை. ஆனால் ஊருக்கு பொதுவாக ஒரு விநாயகர் வைத்து வழிபட வேண்டுமானால் அது அரச மரத்தடியில் மட்டும்தான் வைத்து வழிபட வேண்டும். அதுவும் பச்சை களிமண்ணில் செய்த விநாயகராக மட்டுமே இருக்க வேண்டும். 2 அடிக்கு மேல் பெரிதாக வைத்து வணங்க வேண்டியதும் இல்லை. தெருவுக்கு தெரு விநாயகர் வைத்து வழிபடுவது மிகவும் தவறானது.
நாம் தக்க வைக்க வேண்டியது ஆங்கிலேயர் கால வரலாற்றையா அல்லது தமிழரின் 3500 ஆண்டுக்கால வரலாற்றையா? களிமண்ணால் செய்த விநாயகரை மட்டுமே வழிபடுங்கள். நிரந்தரமாக வீட்டில் வைத்து வழிபடும் Vinayagar கல்லிலோ உலோகத்திலோ சுதையிலோ செய்யப்பட்டிருக்கலாம். ஆனால் Vinayagar சதுர்த்திக்கு பச்சை களிமண்ணாலான விநாயகரை மட்டுமே வழிபடுங்கள். அதுதான் சுற்றுச்சூழலை காக்கும் வழிமுறை.
விநாயகரின் உண்மை வரலாற்றை கொண்டுள்ள இந்த விழயத்தை தமிழர்கள் அனைவருக்கும் பகிருமாறு கேட்டுக்கொள்கிறோம். முக்கியமாக நம் வீட்டு குழந்தைகளுக்கும் சிறுவர்களுக்கும் இந்த விழயத்தை காண்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.